யார் இருக்கா லைன்ல? கீரை வேஸ்ட்டாக போதியா, அதுதான் விற்கலான்னு வந்தேன். யார் இருக்கா லைன்ல? அனுபவம் சொல்லுங்களா. காமாட்சக்கா, நீங்கள் ஏதாவது படிச்சு இருக்கீங்க, உங்கள் ஸ்கூலோட அனுபவம் சொல்லுங்க. ஓ, என்னோட அனுபவம் சொல்லவா? மைக்கில் இருக்கீங்களா? சொல்கிறேன் வேணாம். என் கதையை கேட்கறதுக்கு நீங்கள் இருக்கீங்களா? சொல்லிட்டா போச்சு. இதில் என்ன இருக்கு? இருக்கீங்கன்னா ஹாய் சொல்லுங்க, சொல்கிறேன். அப்புறம் நான் பாட்டு வேஸ்ட்டாக பேசிகிட்டு இருப்பேன், நீங்கள் பாட்டு கிளம்பிட்டு இருப்பீங்க. ஏன்னா இருட்டா தெரியுது ஃபேஸு. ஒரு 100 கமெண்ட்ஸாக இருக்குது நான் படிக்கிறதுக்கு. வர்றதே ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு கமெண்ட்ஸு, அதை படிக்காமல் நான் எங்கே போகிறேன்யா? சாயங்காலம் பாப்பா கேட்டதா சொல்லுங்க அக்கா. சோபியா பாப்பா கேட்டதா சொல்லுங்க காமாட்சி அக்கா. இலக்கியம் அக்கா. தம்பி, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா? இலக்கியம் சொல்லுங்க. என்ன சொல்லணும்? ஓ ஓ இருக்கீங்களா? என்னோட இதை கேட்டுட்டே நீங்கள் சமைக்கிறீங்களா? நீங்கள் அங்கே கேட்ரிங் தானே பண்ணுறீங்க, கண்டுபிடிச்சிட்டேனா நிவாஸ்? என்ன ஆர்ட்ரு எப்போ பண்ணி கொடுப்பீங்க? பிரியாணி, சிக்கன் கிரேவி, அப்புறம் ஸ்வீட் வேறு பண்ணணுன்றீங்க. ஹாய் காமாட்சி அக்கா, ஹாய். என்ன சொல்லணுன்றீங்க? என்னோட ஸ்கூல் அனுபவமா சொல்லவா? அனுபவத்தை வேணா சொல்கிறேன். பட் அதில் இருக்கிற என்ன சொல்கிறது, படித்த பாடத்தெல்லாம் கேட்கக்கூடாது, சரியா?
நான் வந்து அப்போல்லாம் வந்து ஆட்டோ பஸ்லாம் கிடையாது இல்லையா? என்னுடைய வீட்டுக்கும் என்னுடைய ஸ்கூலுக்கும் 2 கிலோமீட்டர் இருக்கும். 2 கிலோமீட்டர் இருக்குமா, நடந்து தான் போகணும். இல்லைன்னா சைக்கிள் தான். அப்போல்லாம் பைக்கெலாம் கிடையாது, சைக்கிளில் போவாங்க. ஆனால் நாங்கள் நடந்து தான் போவோம். எங்கள் 1வதுலேருந்து 5வது வரல பக்கத்தில் ஒரு ஸ்கூலுக்கு தான் அதில் படித்தேன். 6வதுலேருந்து +2 வரல 7 வருஷம் வந்து 2 கிலோமீட்டர் நடந்து போய் தான் படிக்கணுமே. அப்போல்லாம் அந்த அளவுக்குலாம் நாலேஜ் கிடையாது. அந்த அளவுக்குலாம் யாருக்கிட்டையும் சட்டுன்னு ஏறி கூடலாம் போக மாட்டோம். நடந்து தான் போய் ஆகணுமே. அந்த அளவுக்கு ஒரு பயம்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுவேன்னா, அந்த 7 வருஷமே ஒரு நாள் கூட கரெக்ட் டைமுக்கு ஸ்கூலுக்கு போனதே இல்லை. 9 மணிக்கு லேட்டாக கதை பேசிக்கின்னு ஃப்ரெண்டும் கூட லேட்டாக தான் போயிருக்கோம். இது வரலுமே ஜாலியாக இருந்தது. ஆனால் அந்த மூமெண்ட் நிறைய உண்மையிலே ரொம்ப ஜாலியாக இருந்தது. ப்ரேயரை போய் அட்டன் பண்ணதே கிடையாது. காலையில் எங்கள் பிடி மிஸ் சுற்றி சுற்றி வருவாங்க. எப்போவுமே லேட்டாக தான் வருவியாம, நீ சீக்கிரமே வரமாட்டீங்களா எழுந்து அப்படின்வாங்க. அதெல்லாம் நாங்கள் காதுலேயே வாங்க மாட்டோம். எப்பவுமே எங்களுடைய சாதனையை பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போவே எனக்கு அது நினச்சாதான் எனக்கு சிரிப்பு தான் வரும். ஒரு குரூப்பாக இருப்போம் நாங்கள். அந்த குரூப் வரலும் கிரவுண்டில் வந்து எப்படி ஒரு காலேஜ் முடிச்சிருப்பீங்க காமாட்சிக்கா? 9 மணி தான் ஸ்கூல் போவீங்களா? Very very good. அது அக்காவாக இருக்கிறீங்கக்கா. இப்போதான் உங்களுக்கு அக்காவாக இருக்கேன். அப்போ சின்ன பிள்ளை இல்லையா? ம். நான் காலேஜ்லாம் படிக்கவே இல்லைப்பா. நீ வேற, நீயே சொல்லிக்க. நான் +2 வரை தான் படிச்சது. நான் எங்கே காலேஜ் போனேன்? இதுக்கே உன்னை புடி என்ன புடின்னு படிச்சுது. காலேஜுக்கெல்லாம் இன்னுமே தூரமாக போகணும். அதனால போகல. இதையோட போதும்னு நிப்பாட்டிட்டாங்க, நீ வீட்லயே இரு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் மிஸ்ஸும் நீங்களாம் இப்படி தான் சொல்லிட்டு எங்களை விட்டுட்டாங்க.